வீட்டு வாடகை விதிமுறை மாற்றத்தால் இரண்டு மாத வாடகை தொகை மட்டுமே முன்தொகையாக பெற வேண்டும் என்கிற அறிவிப்பு குறித்து சென்னை பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
இல்லை சார், அதாவது அப்படி பண்ணாக்க சாட்டிஸ்ஃபையாக யாரும் வீடே கொடுக்க மாட்டாங்க. மினிமம் ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் அவங்க வந்து அட்வான்ஸ் வாங்கினா தான் இவங்க வந்து போகும்போது சொல்லிட்டு போகணும் அப்படின்னு ஒரு கர்டசியாவது இருக்கும். அதனால் அப்போலேருந்து முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே தொடர்ந்து பண்ணுறது தான் பெட்டர். ஏன்னா இப்போ ஹவுஸ் ரெண்ட்டே வந்து பத்தாயிரரூவா, ரெண்டு மாதத்தில் அவங்க வீடை அப்புறம் திடீர்னு சொல்லிக்காமல் காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அதை எப்படி அது சார், அது பாசிபிளே கிடையாது.
இருபதாயிரம் கேட்குறாங்க, பத்தாயிரம் கேட்குறாங்க அட்வான்ஸு. வாடகை வந்து மூணாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வாடகை. ஆனால் அட்வான்ஸ் மட்டும் அதிகமாக கேட்குறாங்க. எங்களால் கொடுக்க முடியல. இந்த மாதிரி ஒரு ஆறாயிரம் கொடுக்க வச்சுக்கணுனாலும் வேணான்றாங்க. அட்வான்ஸ் வந்து நீங்கள் இருபதாயிரம் கொடுக்கணும், பத்தாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லி கேட்குறாங்க எங்களை.
இந்த ரெண்டு மாதம் வாடகை தான் அப்படின்னு சொல்கிறது சாத்தியமா? நடைமுறைக்கு சாத்தியப்படுமா இது?
பண்ணலாம், ஆனால் அவங்க பண்ண மாட்டாங்க அந்த மாதிரிலாம்.
பத்து மாதம் வாடகைக்கே இப்போது பத்தாயிரரூபா வாடகைக்கும் அஞ்சு மாதம் வாடகை வாங்குறது பெரிய விஷயம். அஞ்சு மாதம் ஐம்பதாயிரரூபா வாங்குறது பெரிய விஷயம். அது தெரிஞ்சவங்க சொன்னால் தான் கொடுப்பாங்க. இங்கே இந்த பக்கம்லாம் வந்து பத்து மாதம் வாடகை கன்ஃபார்மாக வாங்கிட்டு தான் கொடுவாங்க.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் வாடகைனா அட்வான்ஸ் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அது போல் வீட்டை பொறுத்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கேட்குறாங்க.
இது நடைமுறைக்கு சாத்தியமா?
இது கொஞ்சம் சாத்தியமாகிறதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் அது சாத்தியமாச்சுன்னா பொது ஏழ்மையான மக்களுக்கு கொஞ்சம் ரெண்ட்டுக்கு போகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
அது ஹவுஸ் ஓனர் ஒத்துக்கணுமா சார்? நம்ம ஹவுஸ் ஓனர் ஒத்துக்கலாம், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம போய்ட்டு கேட்டாங்கன்னா ரெண்டு மாதம் அட்வான்ஸ் நீங்கள் கேளுங்க அப்படின்னு ஹவுஸ் ஓனர் ஹவுஸ் ஓனர் ஒத்துக்கணும்ல. ஹவுஸ் ஓனர் ஒத்துக்க மாட்டாங்களா? நீங்கள் வந்து எனக்கு அட்வான்ஸ் பே பண்ணிவிடுங்க, மாதம் மாதம் எனக்கு பத்தாயிரரூபா வாடகை கொடுங்க அப்படின்றாங்க. நம்ம அப்படி கேட்கலன்னா நம்ம வீடை காலி பண்ணி நீ வேறு வீடு பாருன்றாங்க. நம்ம என்ன பேசணும்? நம்ம பொழைக்க வந்துக்கணும் இந்த இடத்துல. ஹவுஸ் ஓனர் நம்ம போய் என்ன பேசுறது சொல்லுங்கள்? உடனே நீ வேறு வீடு பார்க்குறேன்றாங்க.
வீட்டு வாடகை விதிமுறை மாற்றத்தால் இரண்டு மாத வாடகை தொகைக்கு மேல் வசூலிக்க கூடாது. நடைமுறையில் இது சாத்தியமா? தற்போது அட்வான்ஸ் தொகை எவ்வளவு வாங்கப்படுகிறது என்பது குறித்து பட்டினப்பாக்கம், மயிலாப்பூர், ராயப்பேட்டை பகுதி மக்கள் அளித்த பேட்டிகளை கருத்துக்களாக பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.